வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இது மற்றவங்களுக்கு பிக் டாபிக்கோ இல்லையோன்னு தெரியலங்க. ஆனால் thunivu படம் சார்ந்த எதிர்பார்ப்பில் இருக்கிற அஜித் ரசிகர்கள் இருப்பீங்களே, உங்களுக்கு மிக பெரிய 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 பிக் டாபிக் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வாரிசு படத்தோட ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர்கள் ஆரம்பித்து வச்ச பஞ்சாயத்து யார் No.1? அவரை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை தான் நம்பர் 1 சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பெரிய ஸ்டார் தமிழகத்தில், அதுவும் இல்லாமல் ஓப்பனிங் செம மாசாக இருக்கும், அவரை நம்பி பணம் பெருசாக போட்டு எடுக்க முடியும், அது இதுன்னு பலதரப்பட்ட காரணங்களை முன் வச்சு விஜய் அவர்கள் தான் நம்பர் 1 அடித்து சொல்லியிருந்தார். மிகப்பெரிய கான்ட்ரவர்சிக்கு அது வித்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இங்கே இருக்க ஆடியன்ஸ்க்கு தெரியும், ரெண்டு பேரையும் ஒரே தட்டில் தான் வச்சு பார்க்குற தராசு தட்டில். ஆனால் ஆந்திராலேருந்து வந்த அவர் பெருசாக தெரியல, மனசில் இருந்தது அப்படியே ஓப்பனாக சொல்லிட்டாப்புல விஜய் அவர்கள் தான் நம்பர் 1. இந்த விஷயம் பெரிய பூதாகரமாக இங்கே ரசிகர்கள் மத்தியில் பெருசாக எழுந்ததும் அதுக்கப்புறம் மேடைகளில் இது போல விஷயங்களை பேசுறத கூட அவர் தவிர்த்துட்டாருங்க. அவர் அந்த விஷயத்தை ஓப்பன் அப் பண்ணியிருந்தது ஒரு இன்டர்வியூவில். அதுக்கப்புறம் பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டப்ப கூட அவர் இது போல வார்த்தைகள் பேசுறதை தவிர்த்துட்டாரு. நான் எதை பேசினாலும் கான்ட்ரவர்சி ஆகுதுன்னு அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். ஆனால் அவர் ஆரம்பித்து வச்ச அந்த விஷயம் இருக்குல்ல, பயங்கரமாக பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பற்றி எரியிற விஷயத்துக்கு இப்போ முற்றுப்புள்ளி வச்சு முடிச்சிருக்காரு thunivu படத்தோட ப்ரொடியூசர் போனி கபூர் அவர்கள். ஆரம்பிச்சது வாரிசு படத்தோட ப்ரொடியூசர் கிட்ட, இப்போ முடிஞ்சிருக்கிறது போனி கபூர் அவர்கள் கிட்ட. இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நம்பர் 1 அப்படின்ற விஷயத்துல எனக்கு நம்பிக்கையே கிடையாதுன்றாரு. கண்டென்ட் தான் எப்பவுமே நம்பர் 1ன்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்காருங்க. எஸ், எல்லாருமே ஒத்துக்கிட்டே தீரணும். ஹீரோஸை பேஸ் பண்ணிலாம் நம்பர் 1 நம்பர் 2 பிரிக்கவே பிரிக்காதீங்க. படம் அப்படின்னாலே கண்டென்ட் தான். அந்த கண்டென்ட் வெயிட்டாக இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக படம் பிச்சுக்கும். நிறைய புதுமுக நடிகர்களை வச்சு எடுத்த கான்டென்ட் நல்லா இருக்க படங்கள் பிச்சுக்கிட்டு போயிருக்கு. ஸோ இதுதான் ப்ராக்டிக்கல் ப்ரூவ் பண்ணப்பட்டது. அதுதான் போனிஜி அவர்களும் தள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. கான்டென்ட் இல்லை அப்படின்னா இந்த லவ் டுடே, பொன்னியின் செல்வன் இது போல படங்கள்லாம் பெரிய அளவுக்கு ஹிட் ஆகி இருக்காதுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மனுஷன் சொல்ற இது 100க்கு 100 உண்மைங்க, அதில் மாற்றுக்கருத்தே வேணாம். தலைமுறை தலைமுறையா ப்ரொடியூசர்ஸாக இருக்காங்க போனி கபூர் அவர்களை பொறுத்த வரைக்கும். அப்பேற்பட்ட குடும்பத்துக்கிட்ட இருந்து இப்பேற்பட்ட வழக்கம் கிடைச்சிருக்கிறது இந்த நேரத்தில் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயமா தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா thunivu, வாரிசு இந்த ரெண்டு படங்களும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறத முன்னிட்டு தமிழகம் முழுக்க இப்போ எதிர்பார்ப்பை விட பயம்தான் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. எங்க இருந்ததுன்னா ப்ராப்ளம்ஸ் பெருசாக மாறிட போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மத்தியில் இந்த மனுஷன் ரெண்டு பேருமே நம்பர் 1 கிடையாது, கான்டென்ட் தான் சொல்லியிருக்காருல, வரவேற்கலாம். Okay right. நம்ம ரோஹிணி இருக்கு பார்த்தீங்களா, சென்னை ரோஹிணி தியேட்டர். இது யாரோட கோட்டை? வாரிசு விஜய் அவர்களோட கோட்டையா இல்ல thunivu அஜித் அவர்களோட கோட்டையா? இந்த ஒரு விவாதம் இப்ப வரைக்கும் பெருசா போய்கிட்டு தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட படம் எப்ப ரிலீஸ் ஆனாலும் சரி இந்த ஒரு விவாதம் பெருசா மாறும். அதே விவாதம் இப்பயே பெருசா மாறி இருக்கு. இதுக்கு மத்தியில ரோஹிணியில thunivu படத்தோட கட் அவுட்லாம் மாசா வைக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒவ்வொரு கட் அவுட்டையும் எழுப்பி நிக்க வச்சு அதுக்கு முன்னாடி போட்டோஸ் எடுக்கிறதும் அதுக்கு முன்னாடி செலிப்ரேஷன்ல ஈடுபடுறதுமானு பல கொண்டாட்டங்களை தொலைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்னும் அடுத்து வர்ற ஒரு சில நாட்களுக்கு ரோஹிணி திரையரங்க வளாகம் இப்படிதான் இருக்கும் போல இருக்குங்க.
ஏற்கனவே வாகன நெரிசல் பயங்கரமாக இருக்கும். இதில் வேற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு துணிவு வெளியே வருது, கூட வாரிசும் வருது. இதனால இந்த இடம் முழுக்க டிராஃபிக் ஜாம் ஹெவியாக இருக்கும் அப்படின்னால எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஸோ அடுத்த சில நாட்கள் நம்ம ரோஹிணி வளாகத்தை இப்படி தான் பார்க்க போகிறோம். ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்காக அந்த படத்தை தயாரித்த நிறுவனம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் ரசிகர் மன்றங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பார்த்துருப்பீங்களா? சரி ஓகேப்பா பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாலும், மன்றங்களை கலைஞன்னு சொன்ன ஒருத்தருக்காக அவரோட படம் சார்ந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்களா? இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துணிவு படத்தோட ப்ரொமோஷனுக்காக ரசிகர்கள் கிட்டத்தட்ட 7,35,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு குழுவை சேர்ந்தவங்க மட்டும் நான் சொல்றாங்க. அப்படின்னு நம்ம தமிழகத்தில் இருக்கிற ரொம்ப தீவிரமான அஜித் அவர்களோட ரசிகர்களாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட்டு. பெங்களூர்ல இந்த அளவுக்கு அஜித் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போதாங்க தெரிய வருது. இவ்வளோ ரசிகர்கள் அங்கே இருப்பான்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. இவ்வளோ செலவு பண்ணுற அளவுக்கு ரசிகர்கள்லாம். இந்த மோதிர மாலைகள்னு சொல்லுவாங்க, இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல, இது போல ஷேப்பில் இந்த செலிப்ரேஷனை முன்னிட்டு பயங்கரமாக உங்களால் இதை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட இது மாதிரி 1000த்திற்கும் மேற்பட்ட மாலைகளை அவங்க செஞ்சிருக்காங்களாம். இந்த மோதிர மாலைகளுக்காக மட்டும் அவங்க செலவு பண்ணது 7,35,000 ரூபா. பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதை தொடர்ந்து அப்படியே உயர் நீதிமன்றத்தோட ஒரு உத்தரவும் பிறப்பிக்கப்படும். அதாவது எந்தெந்த இணையதளங்கள்ல இந்த படங்கள் சட்டவிரோதமாக வெளியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட உத்தரவு இப்பயும் பிறப்பிக்கப்பட்டிருக்குங்க. சென்னை உயர் நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்கு, thunivu, வாரிசு இந்த ரெண்டு படங்களை சட்டவிரோதமா இணையதளங்கள்ல வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இணையதளங்கள்ல, அதாவது வாரிசை வெளியிடுறதுக்கு 4548 இணையதளங்களுக்கும், துணிவை வெளியிடுறதுக்கு 2754 இணையதளங்களுக்கும் இப்போ தடை விதிக்கப்பட்டிருக்கு. சொல்லியிருக்கிறது சின்ன அமைப்பு கிடையாது, நம்ம சென்னை ஹைகோர்ட்டே சொல்லியிருக்கு. ரைட்டு. பிரான்ஸ் வரைக்கும் துணிவு ப்ரொமோஷன் பயங்கரமாக இருக்குங்க. அதாவது ஒரு நல்ல படைப்புக்கு பெருசாக ப்ரொமோஷன் தேவையில்லை, அதுவே அதுக்கான இடத்த தேடிக்கணும்னு சொல்லுவாங்களே. இந்த துணியில பார்த்தாலும் பிரான்ஸ் வரைக்கும் இந்த துணிவு படத்தோட ப்ரொமோஷன் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு. அங்கே ஃபுல்லாக பார்க்கணுமே, இந்த ட்ரக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக ஸ்க்ரீனை ப்ளேஸ் பண்ணி மக்கள் அதிகமாக நடமாடுற இடங்கள்ல அந்த ட்ரக்கெல்லாம் மூவ் ஆகி அங்கே ஃபுல்லாக இந்த துணிவு படத்தோட ட்ரெய்லர் அந்த ட்ரக்கில் அப்படி டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டுக்கிட்டு அதை மக்கள் பல பேர் நின்று ரசித்து பார்க்குறதுன்னு வேற லெவலில் கொண்டாடங்க போயிட்டு இருக்கு.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burn Me, but now they fucking learn to see I ain't the one to fuck with. Now they looking nervously, and I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm 5'10", bitch, but I'm 10 feet mentally.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
சரி, பிரான்ஸ்ல இந்த எலமெண்ட் அப்படி நகர்ந்து கொஞ்சம் பார்த்தா அமெரிக்காலையும் இந்த வாகனங்களை பேஸ் பண்ணி துணிவு படத்தோட ப்ரொமோஷன் ஏகோபித்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அதே ட்ரெய்லர் தான் எல்லா இடத்துலையும் அந்த ஒரு ட்ரெய்லர் தாங்க, அதை வச்சு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அமெரிக்காவில் இந்த Jan 10 premier ஆகுதுல, இதை மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபோட்டோ இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அண்ட் அடுத்தபடியாக தமிழகத்துக்கே வாங்க. இந்த திண்டுக்கல் உமா ராஜேந்திரா தேட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த தேட்டர் இந்த புது வர படங்களுக்காக எந்த அளவு தயாராகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதோட இன்னொரு இறுதி கட்ட நிகழ்ச்சியாக துணிவு படத்துக்கு அந்த பேனர் அடிக்கிற ப்ராசஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கிட்டத்தட்ட அல்டிமேட் ஸ்டேஜ் அவங்க நெருங்கிட்டாங்க. இதை முன்னிட்டு இந்த பேனரை பிரிண்ட் பண்ற காட்சிகள் இப்போ வெளியிடப்பட்டிருக்கிற ரசிகர்கள் தரப்புல இருந்து இது அந்த குறிப்பிட்ட தேட்டருக்கும் ஒரு பெரிய ப்ரொமோஷன் அமைஞ்சிருக்குங்க. ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ற முயற்சி அந்த திரையரங்குக்கே சேர்த்து ப்ரொமோஷனாக மாறி இருக்கு. இப்போ நீங்க பார்க்க போற விஷயம் ரொம்பவே புதுசா இருக்கும். என்னன்னா, இந்த அந்தமான்ல கூட அஜித் அவர்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஆப்வியஸா விஜய் அவர்களுக்கு இருக்காங்க, மாற்றுக்கிறது இல்லை. அங்க ஒரு தியேட்டர் இருக்குங்க. அங்க மொத்தமா 3 ஸ்கிரீன்ஸ் இருக்கு. இதுல ஒரு ஸ்கிரீன்ல துணிவு, இன்னொரு ஸ்கிரீன்ல வாரிசு, இப்படிதான் அலாட் பண்ணிருக்காங்க. மூணாவதா இருக்கிற அந்த ஸ்கிரீன்ல எந்த படத்தை போடுறது, இதுலதான் ஒரு பெரிய குழப்பம் நிலவுச்சு. தியேட்டர் ஓனருக்கே தெரிஞ்சிருக்கு, நாம மட்டும் இந்த 3 ஸ்கிரீன்ல 2 ஸ்கிரீன்ல ஒரு படத்தை ஓட்டினா கண்டிப்பா பிரச்சனையாகும், நமக்கு எதுக்கு வம்புன்னு அவங்க அப்படியே விட்டு வச்சிருந்திருக்காங்க. ஆனா விஜய் அவர்கள் ரசிகர்களும் அஜித் அவர்கள் ரசிகர்களும் இந்த விஷயத்தை சும்மா விடுற மாதிரி தெரியல. ரெண்டு பக்கமும் வாக்குவாதம் ஆயிட்டு இருக்கு. அந்த மூணாவது ஸ்கிரீன்ல எந்த படத்தை போடுறதுன்னு சொல்லிட்டு, சரி உங்களுக்கா வேணா எனக்கு வேணா பிரச்சனைன்னு சொல்லிட்டு டாஸ் போட்டிருக்காங்க. அந்த டாஸ்ல அஜித் அவர்கள் படமான துணிவை போடலாம்னு சொல்லிட்டு அந்த டாஸோட முடிவு வரவே கடைசியில் அந்த தேர்ட் ஸ்கிரீன்ல துணிவு படம் ரிலீஸ் ஆக போகுது. இப்பேற்பட்ட வித்தியாசமான நிகழ்வுகள் அரங்கேறிட்டு இருக்கு.
இந்த பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறப்ப, அதுலேயும் குறிப்பாக ரஜினி அவர்கள் படம், கமல்ஹாசன் அவர்கள் படம், அஜித் அவர்கள் படம், விஜய் அவர்கள் படம் அப்படின்னாலே இந்த படங்களுக்கே தொடர்பில்லாத பல சின்ன சின்ன தொழில்கள் கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் தொழில் விட ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு இந்த பேனர் கடைலாம் வச்சுருக்காங்களே அவங்களெல்லாம் கொண்டாட்டம், நிறைய ஆர்டர்ஸ் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்சிலாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலையும் நல்ல கல்லா கட்டுங்க. இதே மாதிரி தான் இப்போ எந்த ஊரில் பார்த்தாலும் ரசிகர்கள்லாம் நிறைய அவங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை, அவங்களுக்கு பிடிச்சது அஜித் அவர்களாக இருந்தால் அஜித் அவர்கள் முகம் தரிச்ச ஜெர்சிஸ், இன்னொரு பக்கம் விஜய் அவர்களை பிடிக்கும் அப்படின்னா விஜய் அவர்கள் முகம் பதிச்ச அந்த ஜெர்சின்னு நிறைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி இந்த FDFS இருக்குல்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, இதுக்காக ஃபுல்லாக ஆர்டர் பிளேஸ் பண்ணுற வேலையை முடிச்சுட்டு இப்போ ஜெர்சிஸை ஃபுல்லாக அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த FDFS celebration அப்படின்றது இந்த வாட்டி வேற லெவலில் இருக்க போகுது. ஏன்னா ஒருத்தரோட படம் வந்தாலே பயங்கரமாக இருக்கும், ரெண்டு படமும் ஒரே நேரத்தில் வருதா பிச்சுக்கும். மும்பை அம்பர்நாத் ஆக்சுவலாக எப்பப்பெல்லாம் அஜித் அவர்கள் படம் ஒன்று ரிலீஸ் ஆகுதோ அப்பப்பெல்லாம் அங்கே இருக்கிற எங்கள் மும்பையில் இருக்கிற இந்த ரசிகர்களோட நிறைய வீடியோஸும் ட்ரெண்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு வீடியோ வெளியாக இருக்குங்க. இந்த மும்பை அம்பர்நாத் சார்ந்து ஃபுல்லாக அவங்க thunivu படத்துக்கான ப்ரொமோஷன் வேலையை இந்த பேனர்ஸ் மூலமாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக நீங்களே பாருங்க, உங்களுக்கே புரியும் எவ்வளோ மெனக்கெட்டு இருக்காங்கன்னு. இதுவரை நீங்கள் பார்த்தது எல்லாமே பாசிட்டிவான செய்திகள். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது பொதுமக்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ஆனால் ரசிகர்கள் இருப்பீங்களா, அஜித் அவர்கள் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் ரசிகர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கொஞ்சம் கவலை தரக்கூடிய செய்தி தான். நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு மிக முக்கிய முடிவு எடுத்து அதை அறிவித்து எக்ஸிகியூஷனுக்கு ஃபுல்லாக ஆர்டர் பிறப்பிச்சிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த thunivu வாரிசு இந்த ரெண்டு படங்களுக்கான அதிகாலை காட்சிகள் இருக்குல்ல, இதை ரத்து செய்யும் முடிவை தான் அரசு எடுத்திருக்கு. எக்ஸிகியூஷனுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு ஏப்பா நான் FDFS டிக்கெட்டாக வாங்கி வச்சிட்டேன் ரத்தா அப்படின்னு பயப்படாதீங்க. ஆக்சுவலாக தேதியை நல்லா கவனிச்சுக்குங்க. ஜனவரி 13, 14, 15, 16 இந்த 4 நாட்களுக்கான அதிகாலை காட்சிகள் இருக்குல்ல, அது மட்டும் ரத்து செய்யப்படுது. நீங்கள் இப்போ முதல் 2 நாளுக்கான டிக்கெட் வாங்கியிருப்பீங்களா, அது ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் 13லேருந்து ஆரம்பிச்சு 16 வரைக்கும் அதிகாலை காட்சிகள் ரத்து. அதிகாலை காட்சிகளுக்கு ஆட்சியர் கமிஷனர் அனுமதி தரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை ஸ்பெசிஃபை பண்ணப்பட்ட நாட்களில். நான் உங்களுக்கே தெரியும், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் பிரச்சனைகள் பெருசாக மாற வாய்ப்பு இருக்குது. பொதுமக்களோட அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படும் சூழல் கூட ஏற்படலாம். நடக்காத பற்றிலாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு. ஸோ இதுக்காக தான் தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் அண்ட் இந்த போலீஸ் கமிஷனர் 2 பேர் சார்ந்து இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க, அனுமதி தரக்கூடாதுன்னு. பெரிய கட் அவுட்லாம் இருக்குல்ல, அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணக்கூடாதுங்க, இதுக்கும் தடை விதிக்கணும்னு தமிழக அரசு இந்த ஆட்சியர் கமிஷனருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அண்ட் கூடுதலான கட்டணம் வச்சு டிக்கெட்டை விற்கிறதா இருக்கட்டும், பார்க்கிங் கட்டணம், ஏன்னா இப்போ பயங்கரமான படங்கள் வருதுல, நல்லா வாகனங்கள் சேரும், காசும் பெருகும். 10 ரூபா வாங்க வேண்டிய இடத்துல 30 ரூபா வாங்கினா முடிஞ்சு போயிடுச்சு, நல்லா கல்லா கட்டம் அவங்களுக்கு. ஸோ இது மாதிரி கூடுதலாக பார்க்கிங் கட்டணம் யார் வசூலிச்சாலும் சரி, அதிக விலைக்கு டிக்கெட்டை வித்தாலும் சரி, உரிய ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லியிருக்கு தமிழக அரசு. அஜித் அவர்கள் படமோ விஜய் அவர்கள் படமோ கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே நாளில் சந்திக்குது, போட்டி களத்துக்கு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நாம பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தது பிரச்சனை வராமல் இருக்கணும்ப்பா, அது மட்டும்தான். ஆனால் அதுக்கு ஒரு விதையை போட்டிருக்க மாதிரி இருக்குங்க. என்னன்னா, ஒரு பர்டிகுலர் தேட்டரில், பேர் சொல்ல விரும்பல, அந்த பர்டிகுலர் தியேட்டரில் இந்த வாரிசு படம் thunivu படம் சார்ந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருந்துச்சு. கைகலப்பு வரைக்கும் போகலை, சலசலப்பு மட்டும் ஏற்பட்டிருந்துச்சு. என்ன பஞ்சாயத்து ஏதுன்றதை அங்கே இருக்கவங்களே சொல்லுவாங்க, அதை நீங்களே கேளுங்க.
ஏன்னா வந்து வாரிசு வந்து 4 மணி ஸ்கிரீன்ல வருது, எப்படி வரும்?
தளபதி பேர் தளபதி.
இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அஜித் ரசிகர். அஜித் படத்தை வந்து 7 மணிக்கு போடுறப்ப விஜய் படத்தை 7 மணிக்கு போட சொல்லுங்க. என்ன 4 மணிக்கு போடுறாங்க? அப்ப இங்க இருக்கிற அஜித் ரசிகர்லாம் பைத்தியக்காரங்களா? 1 மணி ஷோ போட சொல்லுங்க. இல்லைன்னா ரெண்டு படத்தையும் 7 மணி ஷோ போட சொல்லுங்க. இல்லைன்னா படத்தை ஓட நிறுத்த சொல்லுங்க.
துணி ஓடலினா வாரிசு ஓடவே.
அப்ப என்ன அர்த்தம் அது? ஒண்ணு போட்டா டிக்கெட்டே இல்லைங்க, டிக்கெட்டே இல்லைன்னு சொல்றாங்க.
இப்ப டிக்கெட் கிடைச்சிருக்கா இல்லையாண்ணா?
வீடியோ பார்த்துருப்பீங்க, கைகலப்பு எதுவும் வரல, அது வரைக்கும் ஓகே. ஆனால் எல்லா நேரமும் ஒரே நேரம் மாதிரி இருக்காது. நாம் பொங்கலை சந்தோஷமாக இந்த 2 படங்களோடு செலிப்ரேட் பண்ண வேண்டிய நேரத்தில் தேவையில்லாமல் ஏதாவது பேசி வாய் விட்டு அது எதனா பிரச்சனையாகி கைகலப்பாக பெருசாக போய் முடிஞ்சு துக்கத்தில் போய் அந்த பண்டிகை நாட்கள் முடியணுன்றது தேவையில்லாத ஒன்று. ஸோ 2 படங்களையும் பார்க்கலாம், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.